வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். அனைத்து ஏல சொத்துக்களையும் எங்கள் வெப்சைட்டில் காணலாம். கூகுளில் டைப் செய்யவும் velayuthamaswin5.blogspot.com. Telegram குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. பருத்திப்பட்டு, ஆவடி, சென்னை 54, பூந்தமல்லி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். 53 லட்சம் தாங்க. இந்த பருத்திப்பட்டில் 10 லட்சம் ஏல உயர்வு. ஏல தேதி 24 செப்டம்பர் காலை 10 மணிக்கு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. கட்டப்பட்ட பரப்பளவு 576 சதுரடி, யூடிஎஸ் 300 சதுரடி. திருமுல்லைவாயலில் வந்திருக்கு. ஆவடி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். பேங்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 32,30,000. ஏல உயர்வு 10,000 10,000 கூட்டணும். ஏல தேதி 7 அக்டோபர் 2025 காலை 11. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறேன். என்ன அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஏரியா வந்து 1015 ஸ்கொயர் ஃபீட்டு. பருத்திப்பட்டு கிராமம், ஆவடி தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம், சென்னை. 92 லட்சங்க. தனி வீடுங்க பருத்திப்பட்டில். 26 செப்டம்பர் 2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்ய என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. மோரை கிராமம், ஆவடி தாலுக்கா, திருவள்ளூர், சென்னை, தமிழ்நாடு 65. சாவி பெங்களூருக்கு. திருவள்ளூர் 10,80,000. ஏல உயர்வு 10,000. 13 அக்டோபர் 2025 11 மணிக்கு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திருக்கிறோம். என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. காலி நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 980 சதுரடி. வினிகியம்பாக்கம், விளிஞ்சம்பாக்கம் கிடையாதுங்க, வினிகியம்பாக்கம், ஆவடி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். 21 லட்சம். ஏல உயர்வு 10,000. ஏல தேதி 26 செப்டம்பர் காலை 11. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திருக்கோம். என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. திருநின்றவூர், கோமதிபுரம், பூந்தமல்லி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். ஏரியா 2606 சதுரடி. விலை 50,51,000. ஏல உயர்வு 1 லட்சம். ஏல தேதி 20 செப்டம்பர் 2025 11. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திருக்கிற என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 81 22 41 46 52. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. பவானி நகர் நிலம் 2400 சதுரடி. அயப்பாக்கம் கிராமம், ஆவடி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். 1,77,00,000ங்க. நேரம் 25 செப்டம்பர். இன்ஸ்பெக்ஷன் பண்ணுற டேட்டு 23/9 காலை 11. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திரும். என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 81 22 41 46 52. நிலம் மற்றும் கட்டடம், அதாவது வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 2866 சதுரடி. கட்டப்பட்ட பரப்பளவு 1000 சதுரடி. தரைத்தளம் 500 சதுரடி. முதல் தளம் கிரவுண்ட் ஃப்ளோரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டியிருக்காங்க.
1.5 கோடி ரூபாங்க பேங்க்கு கோட் பண்ணிருக்க ப்ரைஸ். ஏல விலை வந்து 10,000. இஎம்டி சமர்ப்பிப்பு. இது இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். 8122414652. வணிக கட்டிடம் பருத்திப்பட்டில் ஏலத்துக்கு வந்திருக்கு. பூந்தமல்லி தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். 4864 சதுரடிங்க. ரெண்டாவது சொத்து வந்து 4834 சதுரடி. 2,67,00,000 பேங்கு கோட் பண்ணியிருக்கு. ஏல உயர்வு 10,000 கூட்டி கேட்கணும். 23 செப்டம்பர் மதியம் 12 மணிக்கு ஏலம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருங்க. மொகப்பேரில் அம்பத்தூர் தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம், கோல்டன் ஜார்ஜ் நகர், மொகப்பேர், சென்னை 37 பின்கோடு. யூடிஎஸ் 479 சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து B1, இரண்டாவது தளம், 926 சதுரடி. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல விலை 57,72,000. ஏல உயர்வு 50,000. ஏல தேதி மற்றும் நேரம் 8 அக்டோபர் 2025 காலை 11, 29/9/2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிற என்ன அழைக்கும் VELAYUTHAM ASWIN 81 22 41 46 52. வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. குடியிருப்பு மற்றும் வணிக கட்டடம், கமர்ஷியல் கம் ரெசிடென்சியல் பில்டிங், அண்ணனூரில். பின்கோடு வந்து 62, சென்னை 62. 1760 சதுரடி வந்து லேண்ட் ஏரியா. 58,67,000. ஏல உயர்வு 50,000 50,000 கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு 29 செப்டம்பர் 2025 மதியம் 2:50க்கு குள்ளே நீங்கள் இஎம்டி சமர்ப்பிக்கணும். ஏல தேதி 29 செப்டம்பர் காலை 11. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கும் 81 81 22 41 46 52. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஒரகடம், அம்பத்தூர், சென்னை 53 பின்கோடு. பரப்பளவு ஏரியா வந்து 3278 சதுரடி. பேங்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 1,23,70,000. ஏலத்தை வந்து ஒரு லட்சம் ஒரு லட்சமாக அதிகப்படுத்தி கேட்கணும். இஎம்டி சமர்ப்பிப்பு கடைசி நாள் வந்து 20 அக்டோபர் 2025 மாலை 5 மணி வரைக்கும். ஏலம் தொடங்கும் நேரம் வந்து 21 அக்டோபர் 2025 காலை 11. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 81 22 41 46 52. லேண்டு இது வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஒரகடம், அம்பத்தூர், சென்னை 53. ஏரியா வந்து 3278 சதுரடி. 1,23,70,000. ஏல அதிகரிப்பு 1 லட்சமாக கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு 20 அக்டோபர் 2025 மாலை 5 மணி வரைக்கும். 21 அக்டோபர் ஏல தேதி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். என்னை அழைக்கும் 8122414652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. புத்தகரம், சென்னை 99, 1390 சதுரடி. சாவி பேங்க்ல இருக்குது. 84,60,000. புத்தகரம் வீடு. இஎம்டி சமர்ப்பிப்பு லாஸ்ட் டே வந்து 6 அக்டோபர். ஏழாம் தேதி வந்து 7 அக்டோபர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் 8122414652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. எல்ஐஜி ட்வின் ஹவுஸுங்க. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், மொகப்பேர் மேற்கு, மொகப்பேர் 640 சதுரடி இது லேண்டு. அதில் வந்து கட்டடம் வந்து 148 சதுரடி, 68 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. லேண்டுக்கு மட்டும் வேல்யூ போட்டிருக்காங்க. ஏல உயர்வு 1 லட்சம். இஎம்டி சமர்ப்பிப்பு 26 செப்டம்பர். ஏல தேதி வந்து 29 செப்டம்பர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்ய என்னை அழைக்கவும் 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. Ground floor super built up area 820 சதுரடி, யூடிஎஸ் 350 சதுரடி, கொரட்டூர், சாவி பேங்க்கில் இருக்குது. அம்பத்தூர் 30 லட்சங்க. ஏல உயர்வு 10,000 10,000 கூட்டணும். இஎம்டி வந்து 25 செப்டம்பர் 2025 2 மணிக்குள்ள செலுத்தணும். ஏலம் தொடங்கும் தேதி வந்து 26 செப்டம்பர் 11 மணிக்கு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். என்னை அழைக்கவும் 81 22 41 46 52. குடவுன் ஏலத்துக்கு வந்துருக்கு. குடவுனுங்க, கட்டிடத்துடன் கூடிய நிலம் மாதவரத்தில் வந்திருக்கு. மதுரக்கல்பாளையம், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். குடவுன் ஏலத்துக்கு வந்திருக்கு. 1,67,20,000. ஏல உயர்வு 1 லட்சம். இஎம்டி 28 செப்டம்பர் மாலை 5 மணிக்கு. ஏலம் தொடங்கும் தேதி 29 செப்டம்பர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு என்னை அழைக்கவும் 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. செகண்ட் ஃப்ளோர், திருமுல்லைவாயல் கிராமம், அம்பத்தூர் தாலுகா, 920 சதுரடி, 423 சதுரடி யூடிஎஸ், சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல உயர்வு ஏலம் வந்து 10,000 10,000 கூட்டணும். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். தேவையானவங்க என்னை அழைக்கவும் 8122414652. புதூரில் வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஒரகடம் புதூர், சென்னை 53. பரப்பளவு 2233 சதுரடி லேண்ட் ஏரியா. சாவி பேங்கில் இருக்குது. 84,12,000. ஏல உயர்வு வந்து 10,000. ஏல தேதி அன்று நேரம் 24 செப்டம்பர் 2025 காலை 10 மணிக்கு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். என்னை அழைக்கவும் 8122414652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. குளத்தூரில், சென்னை 99 வந்து பின்கோடு. ஏரியா வந்து 3832 சதுரடி. விலை வந்து 1,01,75,000. ஏல உயர்வு 1 லட்சம் 1 லட்சமாக நீங்கள் கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு 25 செப்டம்பர். இது ஏல தேதி 26 செப்டம்பர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். என்னை அழைக்கவும் 8122414652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. புளியம்பேடு, நூம்பல் கிராமம், சென்னை 77, 1250 சதுரடி, நூம்பல், 69 லட்சம். ஏல உயர்வு 50,000 50,000 கூட்டி கேட்கணும். இஎம்டி சமர்ப்பிப்பு வந்து 24 செப்டம்பர். ஏல தேதி 26 செப்டம்பர் காலை 11 மணிக்கு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறேன். என்னை அழைக்கவும் 8122414652. கடை ஏலத்துக்கு வந்திருக்கு. மண்ணூர்பேட்டை கிராமம், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். ஏல உயர்வு 1 லட்சம். இஎம்டி சமர்ப்பிப்பு 29 செப்டம்பர். இது ஏல தேதி வந்து 30 செப்டம்பர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிற என்னை அழைக்கும் 8122414652. நிலம் மற்றும் கட்டடம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. வீடுங்க சென்னையில் விற்பனைக்கு உள்ளது. கொன்னூரில் 2952 சதுரடி, 3,27,80,000. ஏல உயர்வு 1 லட்சம். இஎம்டி சமர்ப்பிப்பு 29 செப்டம்பர். ஏல தேதி வந்து 30 செப்டம்பர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். என்னை அழைக்கவும் 8122414652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. மயிலாப்பூரில் 1,20,00,000.
சென்னை 4 பின்கோடு, 836 சதுரடி இது லேண்ட் ஏரியா. இஎம்டி சமர்ப்பிப்பு 19 ஆகஸ்ட். ஏலம் தொடங்கும் தேதி வந்து 20 ஆகஸ்ட். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் 8122414652. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படுவரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் வந்து லைக் போட்டால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து காமிச்சிட்ருக்கோம். அது உங்களுக்கு நல்லது. அதனால தான் உங்களை வந்து மறக்காமல் லைக் பண்ண சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட் அப்டேட் வந்துகிட்ருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு இந்த வீடியோ உபயோகப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.